இலங்கையில் வாகனம் வாங்க அல்லது விற்கிறதுக்கு நினைக்கிறீங்களா?
முதன்முறையாக
இலங்கை சுங்கம் வாகனம் சட்டபூர்வமாக இறக்குமதி செய்கிறத அறிஞ்சு கொள்றதுக்கான ஒரு ஆன்லைன் போர்ட்டலை அறிமுகம் செய்திருக்கிறாங்க. வாகனத்தினுடைய செஸ்ஸி இலக்கத்தில் நாங்கள் உள்ளிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையான வாகனங்களினுடைய உண்மைத்தன்மையை நாங்கள் சரிபார்க்க முடியும். வாகனம் முறையானதாக பெறப்பட்டதாக இருப்பின் அதனுடைய விவரங்களை நாங்கள் அந்த போர்ட்டலில் பார்க்க முடியும். அப்படி இல்லை என்று சொன்னாலும் பயப்பட தேவையில்லை. நாங்கள் இலங்கை கஸ்டம்ஸை தொடர்பு கொண்டு மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள இந்த தளத்தை பயன்படுத்தி அங்கீகரிக்கப்படாத அல்லது கடத்தப்பட்ட வாகனங்களோட புழக்கத்தை நிறுத்தி மோசடியை தடுக்கிறதுக்கு நாங்கள் உதவி செய்ய முடியும். இது நுகர்வோரை பாதுகாக்கிறது. மேலும் வாங்குபவர்களுக்கும் விற்பவர்களுக்கும் சட்டவிரோத வாகனங்களை வாங்கும் ஆபத்து இல்லாமல் நம்பிக்கையுடன் பரிவர்த்தனை செய்யறதுக்கு ஒரு ஏதுவான வழியாக அமையுது. இந்த கருவியானது சந்தை வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதோடு இலங்கையின் வாகன சந்தையின் நம்பிக்கை மற்றும் பொறுப்புணர்வை அதிகரிக்கும். இது செயற்திறனை அதிகரிப்பதோடு பௌதீக ஆவணங்கள் மற்றும் நேருக்கு நேரான சரிபார்ப்புகளின் தேவையை குறைத்துவிடும். எனவே மேலும் இதை மேம்படுத்துவதற்கான எமது பரிந்துரைகள் இதோ. செசி இலக்கம் மாத்திரமன்றி இறக்குமதி குறிப்பு எண், பதிவு எண் போன்றவற்றை கொண்டு தேடக்கூடியதாக இருப்பின் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் கணனிகளில் இந்த தளத்தினை அணுகக்கூடியதாக இருக்கிறது போல ஸ்மார்ட் போன்களில் இலகுவாக அணுகக்கூடியதாக இருப்பின் இன்னும் சிறப்பானதாக, இன்னும் நிறைய பேரை சென்றடையக்கூடியதாக இருக்கும். இதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து இந்த டிஜிட்டல் ஆட்சிக்கு ஆதரவளிப்போம்.